ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அல்டிமேட்டான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சீனு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பார்ட்டிக்கு வந்திருக்கேன், நீ ஓகே சொன்னால் மட்டும் நான் இப்போ சாப்பிட்டு வருவேங்கிற மாதிரி சொல்கிறாப்புல நம்ம சீனு. சாரு தான் வந்து ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. மாயா வாய்ஸில் வந்து இதுதான் எனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், நீ நிதானம் இல்லாமல் வரணும், அப்பன்னு பார்த்து நானும் நீயும் சேர்ந்து வாழ்ந்துட்டோங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்துக்கு நானே தேதி குறிக்க வேண்டியதான் சரிங்கிற மாதிரி மாயா வாய்ஸ்லேயே வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த இடத்துல என்னது சீனு இவ்வளோ நேரம் ஆகி ஆளை காணுமேன்னு சொல்லி வாசலோட வாசலாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாயாக்காக வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களே, அந்த வண்டியை வந்து பார்க்கலான்னு வராங்க. மகாலிங்கம் அந்த இடத்துல என்ன ஏதுங்கிற மாதிரி சாருமதி வந்து விசாரிக்கிறாங்க. அப்பா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. சரிடா நீ என்ன வேணாலும் வேலை பாரு, ஆனால் நான் எதுக்காக தெரியுமா வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சரிப்பா சட்டுப்புட்டுன்னு வந்து பண்ணுங்க, யாரும் வந்துட போகிறாங்க, மாயா வேற புருஷனுக்காக வந்து வெயிட் பண்ணுவா அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பைக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு என்னென்ன செய்யணும்னு நினச்சாரோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. நாளைக்கு எப்படி இருந்தாலும் நான் நினச்சது நடந்துருங்கிற மாதிரி மகாலிங்கம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. சீனுவை எப்படி இருந்தாலும் நான் கூட்டிகிட்டு போயிடணும், அதுக்காக தானே வாசலோட வாசலாக வந்து நிற்கிறேங்கிற மாதிரி சாருமதி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சீனு வராங்க. அப்படியே அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. சாருமதி இது சுத்தமாக வந்து எதிரே பார்க்கல. நம்ம மாயா என்னது சீனு இவ்வளோ நேரம் ஆகியும் காணுமே அப்படின்னு சொல்லும்போது மாயா கண்ணில் மட்டும் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்பன்னு பார்த்து சீனு மாமா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேறு வழி தெரில, நான் உங்கள் மேலே அளவு கடந்த அன்பு பாசம்லாம் வச்சுருக்கேன்னு அந்த இடத்துல சாருமதி வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாயா கீழெல்லாம் வந்து பார்த்துட்றாங்க. சரி எதுக்கும் நம்ம மாடிக்கு போவோம், நம்ம கொஞ்சம் நேரம் இல்லாத நேரம் பார்த்து சீனு மாட்டுக்கு மாடி போயிருந்தா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மாயா மாடிக்கு போகிறப்ப என்னது உள் மனசு சாருவை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லுதே, எப்போதுமே உள் மனசு சொல்கிறத கேட்டணும், அதை கேட்காம இருந்துட்டா பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாருமதி ரூமுக்கு வரலான் இருக்கிறப்ப லைட்டாக கதவை திறக்கிறாங்க. சீனு பக்கத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. நம்ம சாருமதி இதை பார்த்த உடனே மாயாக்கு வந்து பாருங்க கோவம், ஏய் அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்துறாங்க. சாரு அப்படின்னு சொன்னோன்னே என்னது மாயாவோட வாய்ஸ் கேட்குது, ஐயோ நான் மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே சாரு கையை பிடிச்சி கொஞ்சம் தள்ளிட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மாயா நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு. என்னது தெரியாமல் பண்ணிட்டியா, என் வாழ்க்கையில் விளாண்டுருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து அட்டி அடின்னு அடிக்கிறாங்க. ஐயோ இவ என்ன இந்த அடி அடிக்கிறா, ஏய் இப்போ நீ கத்துடி கத்தி தான் பாரு அப்படின்னு சொல்லும்போது நான் இப்பயே வந்து அத்தையும் எங்கள் சித்தியையும் கூப்பிட போகிறேன், அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் என்ன நடக்கும் தெரியுமா, நான் ரகுராமையும் ஜானகியும் கூப்பிட்றேன், உன்னோட வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிடும் பார்க்குறியா, ஜானகி ஜானகிங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம சாருமதி முன்னாடியே மாயா இதை கேட்ட உடனே ஐயோ நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி மாயா காலிலேயே பொத்துன்னு வந்து விழுந்துடுறாங்க. நம்ம சாருமதி இதை பார்த்த உடனே வேற வழியே இல்லை, அதனால தான் காலில் விழுவுற மாதிரி போச்சு, என்ன பண்ணுறது, இவ இந்த அடி அடிக்கிறா அப்படின்னு சொல்லும்போது எட்டி உதைக்கிறாங்க. என்னடி காரியம் பண்ணுற, நான் இல்லைன்னா நீ நினச்சதை வந்து நடத்தி காட்டியிருப்பல்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாயா, சீனு மாமா தான் ஏன் ரூமுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாப்புல, எப்படி இந்த மாதிரி நேரத்தில் கூட அவன் என் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் மாயா மாயான்னு, ஆனால் நீ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, முதல்ல இவனை சொல்லணும், மாமாவை எதுவும் சொல்லாத அப்படின்னு சாருமதி சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. யாருக்குடி யார் மாமான்னு சொல்லி கன்னத்தில் திருப்பி வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்னால் இப்போ கத்தவும் முடியல, கத்தாமல் இருக்கவும் முடியலையே. அப்பன்னு பார்த்து ஜானகி இருக்காங்களே, என்னது மாயாவோட வாய்ஸ் சவுண்டு கேட்குதேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அச்சோச்சோ பெரியம்மா இங்கே வந்துட்டாங்களா, அப்போனா என்ன நடக்கும்னு தெரியலையேங்கிற மாதிரி நம்ம சாருமதி யோசிக்கிறாங்க. மாயா இந்த விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடும், தயவு செஞ்சு இங்கேருந்து என்னோட மாமாவை கூட்டிகிட்டு போயிடுன்னொன்னே, என்னது உன்னோட மாமாவா, சேச்சா உன்னோட புருஷனை வந்து கூட்டிகிட்டு போயிடுமா, தயவு செஞ்சுமா, வேற லெவலில் வந்து ஆகிட போதுமா, அப்புறம் ரகுராம் வந்து என்னை அடித்து துரத்திடுவாங்க, இனிமேட்டு நான் உனக்கு ஐயோ பாவான்னு நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானகியும் மாசா வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு பாருங்க, இவ எப்படி இருக்கான் சீனு அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா சொல்கிற, எதுக்காக இவ ரூமில் வந்து இவ இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஜானகியும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, இது எல்லாம் இவளோட சதி வேலை தான், இவளுக்கு எல்லாமே தெரியும், மகாலிங்கமும் இவனும் சேர்ந்து நாடகம் ஆடி தான் என் வாழ்க்கையை வந்து பறிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இவ்வளோ கேவலமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு ஜானகி முன்னாடி எல்லாத்தையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க. திருப்பியும் பெரியம்மா அடிக்கலாம் வேணாம், நான் ஆல்ரெடி உதச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சீனுவை முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு நீ இந்த வீட்டில் எப்படி இருக்கேங்கிறத நானும் பார்க்குறேன். அச்சச்சோ யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சா, இனிமேட்டு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. மாயா என்னையா வந்து அடிச்சுட்டு போகிறேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நாளைக்கு நீ வண்டி எடுப்பல்ல அப்புறம் தெரியும்டி, நான் தான் உண்மையிலேயே சீனுவோட மனைவியாக இருக்க போகிறேன், நீ இனிமேட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சாருமதி. அப்பன்னு பார்த்து இவனை முதல்ல ரெடி பண்ணுமா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், இவன் திருப்பி ஆரம்பிச்சிட்டானா தெரியலையே, இவன் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறான்னு, கொஞ்சம் கூட நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, விடிஞ்செஞ்சா ஒவ்வொரு பிரச்சனையாக வருதே அப்படின்னு சொல்லும்போது, விடுங்க பெரியம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சீனுவை ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு பக்கெட்டு பக்கெட்டாக வந்து தண்ணியை வந்து ஊற்றுறாங்க. அப்பன்னு பார்த்து ஏன் என்னை திட்டுற? உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? யார் உன்னோட பொண்டாட்டின்னு கூட தெரியாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லி நம்ம மாயா வந்து திட்டம்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த நிதானம் இல்லாமல் இருக்கிறது தானடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, என்ன சொல்கிற மாயா, நீ சொல்லி தானே நான் இது மாதிரி வந்து சாப்பிட்டு வந்தேன். என்னது நான் சொன்னேனா? ஆமாம் மாயா, நான் உன்கிட்ட ஃபோன் அடித்து பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது தான் என்னது பேசினியான்னு சொல்லி சீனுவோட ஃபோனை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆமாம் பேசியிருக்கான், காலை வேறு அட்டன் பண்ணியிருக்கானேன்னு சொல்லி அந்த வாய்ஸை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. சாருமதி தான் என்ன போல் சீனுக்கிட்ட வந்து பேசியிருக்காளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனசுல நினைக்கிறாங்க. ஆனால் இவன் மேலே தப்பு இல்லை, இருப்பினும் இது எப்படி நியாயமாக இருக்குன்னு சொல்லிட்டு பக்கெட் நிறையா வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து உட்கார வைக்கிறாங்க. தோட்டிக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. என்னடா நினச்சிட்டு இருக்க, அப்போனா நான் சொன்னாலும் இது மாதிரி நீ சாப்பிட்டு வருவியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. அப்போனா நீ நல்லவன் கிடையாது, நல்லவன் போல் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க. யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? அது வரைக்கும் நம்ம அமைதியாக இருப்போம். யாராவது சொல்லிட்டா பழியை தூக்கி இன்னொருத்தவங்க மேலே போட்டுடலான்னு நினைக்கிற கேவலமான ஆளு தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னு திட்டும்போது, என்ன மாயா இப்படியெல்லாம் நான் திட்டுற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா என் வாழ்க்கையை நினச்சா எனக்கு தானடா பாட்டமாக இருக்குது, உனக்கு என்ன பாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். சாருமதியால் நிம்மதியாக தூங்கவே முடியல. என்னது மாயா இப்படி போட்டு என்னை போட்டு அடிச்சிட்டாலே, மாயா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆவேசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாருமதி. இது எல்லாத்துக்கும் எங்கள் அப்பா மகாலிங்கம் திருப்பியும் கொடுப்பாரு, அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, மாயா I am sorry அப்படின்னு நம்ம சீனு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. போடா உன் மன்னிப்பை தூக்கி குப்பையில் வந்து போடு அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா நீ இப்படியெல்லாம் வந்து கோவப்படலாமா அப்படின்னு சொல்லி, அதுவும் என் மேலே நான் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே, ஆமாண்டா உன்னை நினச்சி நான் கவலைப்படுற அளவுக்கு கூட நீ உன் மேலே அக்கறையும் கட்ட மாட்டேங்கிற, நீ உன் இஷ்டத்துக்கு வந்து இருக்க. ஆமாம் எனக்கு தான் கெட்டிக்காரத்தனமான ஒரு பொண்டாட்டி இருக்கா, இனிமேட்டு என் வாழ்க்கையில் யோசிக்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை, நான் நிம்மதியாக இருப்பேன், ஏன்னா எதுவாக இருந்தாலும் அவள் பார்த்துப்பாங்கிற மாதிரி பேசுகிறாங்க.